சேலத்தைச் சேர்ந்த ரவுடி ஜான் கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் சரணடைந்த கோகுல சுகனேஸ்வரன் என்பவரை 15 நாட்கள் காவலில் வைக்க ஈரோடு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த வழக்கில் 8 பேர் கைதான நிலையில் சேலம் கிச்சிப்பாளையத்தைச் சேர்ந்த கோகுல சுகனேஸ்வரன் என்பவர் ஈரோடு நீதிமன்றத்தில் சரணடைந்தார். அவரை 15 நாட்கள் நீதிமன்ற காவலில் வைக்கவும் அடுத்த மாதம் 7ஆம் தேதி ஆஜர்படுத்தவும் நீதிபதி அப்சல் ஃபாத்திமா போலீசாருக்கு உத்தரவிட்டார். சேலம் லைன்மேட்டில் காவல் சிறப்பு உதவி ஆய்வாளரை திமுக முன்னாள் கவுன்சிலர் ஒருவர் மிரட்டும் வீடியோ வெளியாகியுள்ளது.
பேசுறீங்க? போங்க.
என்ன பண்ண சொல்லக்கூடாது. நீங்க என்ன தேவையில்லைங்க.
மரியாதையா இவ்வளவு நேரம் பேசிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னு கேட்கறேன்.
நீங்க
பப்ளிக் எல்லாம் கூட்டிட்டு பிடிச்சி இது பண்ணிக்கிறாரு.
பப்ளிக் நான் போட்டா போயிடுவாங்க. பப்ளிக் போங்க, போங்க.
ஏங்க நீங்க போங்க, உங்க வேலையை பாருங்க. நீங்க யாருங்க?
நீங்க பாருங்க.
நீங்க யாருங்க பேசுறது?
நான் எங்க ஆட்சி கேட்கறேன், எங்க ஆட்சி இது பேசக்கூடாது, எங்க ஆட்சி கேட்கறேன் பேசாது.
உங்க ஆட்சியா இருந்தா இப்படிதான் பேசுவீங்களா?
என்ன என்ன தப்பு பண்ணாலும் தெரியுங்க. முதல்ல கம்ப்ளைண்ட் வாங்கிட்டு பேசுங்க.
ஒழுங்கா பேசுங்க. ஏன் நீங்க யாருங்க கம்ப்ளைண்ட் வாங்கி பேச சொல்றதுக்கு? நீங்க யாருங்க? ஏய் பேசுங்கடா, நீங்க போயாதியா?
என்ன ஏன் நீ பார்க்கலாமா?
பாருங்க, நீங்க
பார்க்கலாமா? சரி, என்ன கடுத்துருவ?
மரியாதை கெடுத்து போடுவோம். அப்புறமேல
என்ன கடுத்துருவ?
வேற ஆள்கிட்ட பேசுகிறா ராமலிங்கம் ஏத்தல் சரியில்லை பேசிக்கல பேசுங்க, புரியுதா?
சரி, இப்போ பேசிக்கிறோம். பேசிக்கிறேன்ட்டேன் சார், பேசிக்கிறேன்ட்டேன். இப்போ பேசிக்கிறேன், வா. நான் ஒன்று தப்பா பேசுறேன், நீ தான் தப்பா பேசுற. நான் ஒன்று தப்பா பேசுறேன்.
அவன் கூட கம்ப்ளைண்ட் கொடுத்தான்னு கேக்குறா.
நீ கம்ப்ளைண்ட் அவன் வா வான்னு கூப்பிட்டு எதுக்கு மிரட்டுற?
ஏன் என்ன மிரட்டுற?
அப்ப அந்த பொண்ணு இருக்கணும்.
ஏன் உள்ளே கூட்டிட்டு போனா வான்னு மிரட்டுறாங்க. என்ன பேசிட்டு இருக்கீங்க?
நீ அந்த பொண்ணு பேசிக்கணும். என்ன பண்ணுவ?
என்ன நீ யாரு கேக்குறது?
என்ன பண்ணுவ? நீ யாரு கேட்க? நான் கேட்க யாரு கேட்பாங்க?
பிள்ளைகளை கூட்டு போற, பரதா போட்டு கூட்டு போற, ஸ்கூல் பிள்ளை.
ஏய், இந்த பொண்ணு கொடுக்கல.
டேய் நீ என்ன சேர்த்துக்கிறா?
ஏய், நீ கூட்டி போடா. இந்த பொண்ணு யாரா?
டேய் நீ என்ன நீங்க என்ன பேச்சு?
உண்மை சொல்ல, உண்மை சொல்ல, போய் போடா.
லைன்மேடு பகுதியில் பைக்குகளில் ஃபர்தா அணிந்த 2 சிறுமிகளை அழைத்துக் கொண்டு சென்ற இளைஞர்களிடம் அப்பகுதியினர் விசாரணை மேற்கொண்டனர். அப்போது அவர்கள் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்ததால் சம்பவ இடத்திற்கு வந்த செவ்வாய்ப்பேட்டை SSI Manikandan அந்த இளைஞர்களிடம் விசாரணை நடத்தினார். அப்போது அங்கு வந்த 48வது வார்டு திமுக கவுன்சிலர் விஜயாவின் கணவர் ராமலிங்கம் போலீசாரை மிரட்டும் துணியில் பேசியதால் பரபரப்பு நிலவியது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.